இந்த சரணாகதி கத்தியமானது திருவாரான சமயத்துல இத பெருமாள் கிட்ட அந்த பெருமாள் சன்னதி போச்சு தமேவ சரணம் உபகச்சேத் அப்படின்னு சொல்லி அகிலஹேய பிரச்சனைக்கு கல்யாணிக்கு தானா அப்படின்லாம் இந்த இந்த சூர்ணிக்கெல்லாம் விஞ்ஞாபிக்கணும் அப்படின்னு சொல்லி திசைக்கிறதுல சுவாமி தேசிகன் சாதிச்சிருக்கார். இதெல்லாம் ஸ்டேட்டூர் அதாவது பையம்பாடி சிவசங்கராச்சார சுவாமி ரொம்ப ஆச்சரியமாக இது உபோத்தாரம் அதில் அதில் தான் இந்த விஷயம் சொல்லிட்டு இருக்கேன். இந்த விஷயமானது தன்னுடைய சுவானுபவத்தை அப்படியே வாக்கியமாக இந்த கத்தியத்தை சொல்ற. இந்த கத்தியத்துல அடிக்கடி பகவானுடைய குணங்கள்லாம் சரணாதி கத்திலையும் வரும், ஸ்ரீரங்க கத்தியத்திலையும் வரும், வைகுண்ட கத்தியத்திலையும் வரும். இப்படி குணங்களை ஒரு இடத்துல சொன்னா போறாதோ, இப்படி ரெண்டு மூணு இடத்துல சொல்லணுமா? இது வந்து புனருக்தி, அதாவது சொன்னதே சொல்றது அப்படின்னு ஒரு தோஷம் வருமே அப்படின்னா அது தோஷமாகாது அப்படின்னு சொல்ற. அதுக்கு எப்படி தோஷமாகாது அப்படின்னு ஒரு கேள்வி, அதுக்கு சமாதானம் சொல்றார். அது அப்படியே சுவாமி சிவசுவாமி சுவாமி சிவசாமி சுவாமி சாதிச்சிருக்கார். இக்குணங்கள் உத்தமாயிக்க, இந்த இக்குணங்கள் உத்தமாயிக்கன்னாக்க ஏற்கனவே சொல்லப்பட்டதா இருந்தாலும் திரியட்டும், திரியட்டும்னா மறுபடியும் சொல்லுகிறது புனருக்தம் என்றோ, திருப்பி சொல்றது மறுபடியும் சொல்றதுன்னு ஒரு தோஷம் வராதோ அப்படின்னா எண்ணி அன்றோ எண்ணில் இவர் தாம் பிறருக்கு உபதேசிக்கிறார் அன்றியே அனுபவிக்கிறாராய். அதாவது ஒருத்தருக்கு உபதேசம் பண்றோம் அப்படின்னு சொன்னா முதல்ல தான் அனுபவிச்சு தன் அனுபவத்தை தான் இன்னொருத்தருக்கு சொல்ல முடியும் இல்லையா? அதனால பிறருக்கு உபதேசிக்கிறார் அன்றியே அனுபவிக்கிறாராய், தான் அனுபவிக்கிறார். அத்தாலே வந்த ஆதராதேசம் சொல்லி சொல்லுகிறார். இப்போ நாம் சாதாரணமா ஒரு விஷயத்தை நம்ம நமக்கு பிடிச்சு போச்சு அப்படின்னு சொன்னா அத்தை எத்தனை தூரம் சொல்லுவோம், எத்தனை பேர்கிட்ட சொல்லுவோம். இந்த இந்த கடைக்கு போய் இதை வாங்கிட்டு வந்தேன், இந்த கடைக்கு வாங்கி இது எவ்வளவு நேரம் போறேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னா போறது, திருப்பி திருப்பி எல்லாருக்கும் ஒரே வார்த்தை தான். அந்த பையன் நல்ல பையன், சமுத்து பையன் அப்படின்னா அவனை பத்தி பல சொல்லுவோம். இப்படியெல்லாம் திருப்பி திருப்பி நான் சொல்றேன்னா என்ன சொல்றதே சொல்லிட்டு இருக்கானே. நாம அதாவது பேசிட்டே இருச்சே பத்து தூரம் சொல்லுவான் ஒரு சமாச்சாரத்தை, தற்பெருமையை சொல்லி அது பத்து தூரம் சொல்லுவான். அதே மாதிரி இந்த பகவானுடைய குணங்கள், இந்த பகவானுடைய தான் அனுபவிச்சு பிறருக்கு சொல்றார். அதனால அதனால அனுபவி தான் அனுபவிக்க அதனாலே உண்டாகிற ஆதராதிசயம். ஆதராதிசயம்னா அதனுடைய மேன்மை. ஒரு வஸ்துவை பத்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னா அதுல ஏதாவது ஒரு விசேஷ தன்மை இருந்தா தானே இப்போ நீங்க சொல்ல முடியும். ஏதோ கெட்டதா இருந்தா சே தூர போடு அப்படின்னு சொல்லுவோம். நல்லதா இருந்தா அதாவது இப்போ சமீபத்துல குழந்தைகள் அமெரிக்கால இருந்தா இந்த சங்கல்பத்துக்கு நிறைய ரெண்டு மூணு நிறைய பேர் இருந்தா, ஒரு குடும்பம் நாலு அஞ்சு குடும்பம் வந்தது. அதுல உபநயனம் ஆன உடனே சமாஷணத்துக்காக வந்துட்டா. அதுல எஸ்எஸ்ன்னு ஒரு பையன் தேசிய ஸ்தோத்திர பாடம் கருட பஞ்சாசத்து அச்சுத சதகம் இதை தவிர மீதி எல்லா ஸ்தோத்திர பாடம் அவனுக்கு அவனுக்கு தொற்று. அந்த குழந்தைகிட்ட ஒவ்வொரு ஸ்லோகத்திலிருந்தும் ஒவ்வொரு ஸ்தோத்திரத்திலிருந்தும் ஒவ்வொரு ஸ்லோகம் கேட்டார். எவ்வளவு தடங்களே இல்லாம இத்தனைக்கும் அது எட்டு ஏழு எட்டு எட்டு வயசுக்குள்ளதான் இருக்கும். அதே மாதிரி உப்புலின்னு ஒரு பையன் குழந்தை, அதுக்கு ஒரு ப பத்து ஸ்லோகம் தெரியும், பத்து ஸ்தோத்திரம் தெரியும். அதுலேருந்து கேட்டால் டக்கு டக்கு இப்படி அவன்கிட்ட ஒரு ஒரு அதிசயம் ஒருத்தர்கிட்ட பார்க்கும்போது இந்த குழந்தைகள் இப்படி க வளர்த்துருக்காளே, இப்படி தெரிஞ்சுட்டு இருக்கு, அதுங்களுக்கு ஆசையா இருக்குன்னா பெருமாள் விநாயகர் அதெல்லாம் தெரிஞ்சுட்டு இருக்கு. அதனால ஒரு வஸ்துவில விசேஷ தன்மை இருந்ததுன்னா அந்த விசேஷத்தன்மையை நாம் பாராட்ட வேண்டியது நம்முடைய கடமை. அதை நாம மட்டும் அனுபவிச்சா போதாது, பிறரும் அனுபவிக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா அவளுக்கும் அதில் ஈடுபாடு வரும். ஓஹோ, இந்த குழந்தைக்கு தின்னா அப்ப நம்ம குழந்தைக்கு அப்படி சொல்லி வைக்கணுமே அப்படின்னு அந்த எண்ணம் வரும். அதே கெட்ட காரியத்தை எவ்வளோ இதா நீ உட்காந்து டிவி பாரு, இந்த இந்த செல்லு கொடு நோண்டி பாரு அப்படின்னா அந்த பழக்கத்தை நம்ம சொல்லி கொடுத்துருவோம். அதே இந்த யூடியூப்ல இதெல்லாம் வருது, இந்த இதே மாதிரி GSPK ல நல்ல ப்ரோக்ராம் இருக்குது, ரெக்கார்டு இதெல்லாம் இருக்குது, இந்த யூடியூப்ல பார்த்தா தெரியும் அப்படிலாம் நல்ல விஷயங்கள் அதை அதை நம்ம சொல்லி கொடுத்தாங்க, அதை பிடிச்சிக்கிறோம் இல்லையோ. ஆக இந்த நவீன சாதனத்தை கொண்டு பகவத் விஷயத்துல எவ்வளோ ஈடுபட முடியுமோ அவ்வளோ ஈடுபடணும். அதே மாதிரி அந்த காலத்துல தான் அனுபவித்த எம்பெருமானுடைய கல்யாண குணங்களை எல்லாம் எங்கெங்க ஸ்ரீபாஷ்யத்தை எடுத்துட்டா சித்தாந்தத்தை பூர்வபக்ஷி சொல்லி சித்தாந்தத்தை சொல்ல வரும்போது அந்த பகவானுடைய கல்யாண குணங்களை பாஷ்யக்காரர் சாதிக்கிற அதெல்லாம் அந்த இந்த பிரகடனத்துல சேவிச்சா தெரியும். அப்படி பகவானுடைய குணங்களை சாதிக்கிறார்.